அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து TET Madras high court exam அதோட T N P S C group two group ஃபோருக்கு பயனுள்ள வகையில் நம்ம முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். ஸோ அதை வந்து எட்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஏழாம் வகுப்பு தமிழ்லேருந்து நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து எட்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, பாணி அழைக்கப்படும் இசைக்கருவி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து திமிலை தான் இது கரெக்டான ஆன்சர். ஸோ ரெண்டாவது கொஷின் பாருங்கள், காலம் கறந்த பெயரச்சம் வினைத்தொகை என்று கூறும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நன்னூல், நன்னூல் தான் அது கரெக்டான ஆன்சர். ஸோ மூணாவது கொஷின் பாருங்கள், இணை சொற்கள் எத்தனை வகைப்படும் சொல்லி கேட்குறாங்க. இணை சொற்கள் பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் எங்கு பிறக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் வந்து கழுத்து. இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழுத்து. ஐந்தாவது கொஷின் பாருங்கள், தமிழ் மூவாயிரம் என போற்றப்படும் நூல் எது அப்படின்னா திருமந்திரம். ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கு இல்லையா, திருமந்திரம் தான் இது கரெக்டான ஆன்சர். ஸோ ஆறாவது கொஷின் பாருங்கள், எந்த நில மக்கள் குழல் ஊதுதலில் வல்லவர்கள்? எந்த நில மக்கள் குழல் ஊதுதலில் வல்லவர்கள் பார்த்தீங்கன்னா முல்லை நில மக்கள். ரெண்டாவது ஆப்ஷன் தான் அது கரெக்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஷின் பாருங்கள், தமிழகத்தில் மஞ்சள் சந்தை நடைபெறும் மாவட்டம் எது? தமிழகத்தில் மஞ்சள் சந்தை பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் நடக்குது. அதாவது ஈரோடு மாவட்டம் தான் கரெக்டான ஆன்சர். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், விற்கொடி என்பது டேஸ் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விற்கொடி என்பது திரிதல் புணர்ச்சி. விற்கொடி என்பது திரிதல் புணர்ச்சி. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், பிரித்து எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா நன்செய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நன்செய் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நன்மை குற்றல் செய் அப்படின்னு பிரிக்கலாம். நன்மை குற்றல் செய்ன்னு பிரிக்கலாம். ஸோ பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், தம்பிரான் தோழர் என போற்றப்படுபவர் யார்? தம்பிரான் தோழர் என போற்றப்படுபவர் பார்த்தீங்கன்னா சுந்தரர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆ ஆப்ஷன் தான் அது கரெக்டு. ஸோ மொத்தம் நம்ம பத்து வினாக்கள் பா பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.